மாலய பட்சம் சாதுர்மாசிய விரதம். மகாலய பட்சம் அப்படின்னா என்ன? நிறைய பேர்கள் வாழ்க்கை குறித்த ஒரு விஷயத்தை அவர்கள் தெரிந்து கொள்வதே இல்லை. இறப்பிற்கு பிறகும் ஒரு உலகம் இருக்கிறது. இறந்தவர்களே நமக்கு பிதுர்களாக கடவுள்களாக பூமியில் வந்து நாம் வேண்டிய விரும்பிய ஒன்றையெல்லாம் சுலபமாக தருகிறார்கள். பிதர்களின் ஆசி இருந்தால் மட்டும்தான் இந்த உலகத்தில் சுகமாக நலமாக வளமாக வாழ முடியும். அந்த வகையில் எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு மனிதனும் அவர்கள் எந்த ஜாதியாக இருந்தாலும் எந்த மதமாக இருந்தாலும் நம்மளுடைய ஆத்மா என்பது ஒரு கான்சியஸ்னஸ். நம்முடைய ஆத்மாவை தொடர்பு கொள்ளக்கூடிய வகையில் நம்முடைய மூதாதையர்கள், நம்முடைய தாய் தந்தையர்கள், இவர்கள் இறப்பிற்கு பிறகு அவர்களுக்கு செய்ய வேண்டிய வருடாந்திர மாதாந்திர முக்கியமான நாட்களில் அவர்களுக்கு நாம் தர்ப்பணம் செய்ய வேண்டும். இந்த தர்ப்பணம் மந்திரத்தை முறையான பிராமணால் மூலியமாக சரியான இடத்தை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். தர்ப்பணம் பண்ணுவதற்குரிய நேரம் பனிரெண்டு மணியிலிருந்து மூணு மணிக்குள்ள நேரம்தான். அதற்கு இடையில அவசர அவசரமாக செய்யக்கூடாது. அப்படி செய்தாலும் அது போய் சேராது. ஆகையினால தர்ப்பணம் செய்யும் நபர் தர்ப்பணம் செய்யும் முன்பாக அந்தந்த எப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க எந்த விழாக்களிலும் கலந்து கொள்ளக்கூடாது, எந்த திருமணத்திற்கும் போகக்கூடாது. நாளைக்கு தான் உங்க அப்பாவுக்கு தர்ப்பணம் வருது, நான் மாலை பட்சம் இருக்கு அப்படின்னா மாலை பட்சத்துல அன்னைக்கு போய் ஒரு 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 கல்யாணத்துக்கு போயிட்டு வரக்கூடாது. நாளைக்கு ஒரு உங்க அப்பாவோட தவசம் வருது அப்படின்னா இன்னைக்கு ஒருத்தர் கல்யாண பத்திரிகை வச்சிருந்தாருனால் நீங்கள் போகக்கூடாது. அந்த பதினைந்து நாட்களுக்கு முன்னதாக, தவசத்திற்கு பதினைந்து நாட்களுக்கு முன்னதாக நீங்கள் எந்த விதமான சுபகாரியங்களிலும் அசுப காரியங்களிலும் ஈடுபடக்கூடாது. இப்ப பித்திருக்களுக்கு தர்ப்பணம் பண்ணக்கூடிய நாள்ல வீட்டில் இன்னைக்கு தான் தவசம் பண்ண போறோம் அப்படின்னா வீட்டில் பூஜையை செய்யக்கூடாது. அதனால முடிந்த பிறகு அந்த தர்ப்பண பூஜைகளை தர்ப்பணம் செய்து விட்டுத்தான் மற்ற பூஜைகளை செய்ய வேண்டும். இப்ப சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இருக்கக்கூடிய நாள் தான் அமாவாசை. அந்த அமாவாசை நாள் என்று என்னாகும்? கூட்டம் கூட்டமாக இறந்தவர்களை எல்லாரும் ஒரு நூத்துக்கணக்கான பேர் இறங்கி வருவான். உங்களுடைய பாட்டம் இருபத்தி ஓரு தலைமுறை இருநூத்தி நாற்பத்தி ஏழு சுமங்கலிகள் எல்லாரும் மேல் உலகத்திலிருந்து இறங்குவாங்க. எல்லாரும் கதவு திறந்து விட்டுருவோம், போவோம், சொந்த பந்தத்தெல்லாம் போய் போய் பாரும்பாங்க. அப்ப அப்படி வருகிற பொழுது நாம பாட்டுக்கு வேடிக்கை வினோதமாக வாழ்ந்து கொண்டது, உண்டதை உண்டு, கண்டதை கண்டு, தின்னதை தின்று, நாம இல்லற சந்தோஷத்துல இருந்துகிட்டு இந்த மாதிரி நாட்களை நாம துவாசனப்படுத்தக்கூடாது. காலத்தை மதிக்க வேண்டும். காலம் கருது என்று வள்ளுவர் சொல்றார். காலத்திற்கு அவ்வளவு மகத்துவம் உண்டு. அப்ப இந்த ஆவணி மாதத்தினுடைய பௌர்ணமிக்கு அடுத்த பிரதமை திதியிலிருந்து புரட்டாசி மாசம் மாலையபட்ச அமாவாசை வர்ற வரலும் இந்த கேப், இந்த பதினைந்து நாட்கள் உங்க முன்னோர்கள் வருவாங்க. அவங்க மூலமா தான் நீங்க செல்வ செல்வாக்கு பெற முடியும். அவங்களுக்காக ஒரு சாதம் எள்ளு கலந்து தர்ப்பணம் பண்ணி ஒரு நீர் விட்டா போதும். அந்த நேரத்துல உங்க கோத்திரத்தை சொல்லி அவர்களுடைய பெயரை சொல்லி அந்த தர்ப்பணத்தை நாம் செய்ய வேண்டும். இப்படி செய்ய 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 என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பித்திருக்கள் வந்து சாபம் குறையும். புண்ணிய குறைவினால சொர்க்கத்துக்கு போக முடியாம பாதியில நின்றுட்டு இருப்பான். நீங்க செய்யற இந்த செயல்னால அவனுக்கு ஒரு புண்ணியங்கள் எல்லாம் கிடைத்து யம தர்மராஜன்ட்ட போய் சொல்லுவான், ஐயா எங்க முன்னோர்கள் எல்லாம் இந்த மாதிரி எனக்கு பூஜை பண்ணாங்க, ஜெபம் பண்ணாங்க, தானம் கொடுத்தாங்க, நிறைய புண்ணியம் பண்ணியிருக்காங்க, அந்த புண்ணியத்தெல்லாம் கொண்டுட்டு வந்திருக்கேன், இதை காட்டி அது மூலியமாக அவர்கள் சொர்க்கத்துக்கு போகலாம். அப்பத்தான் ஒரு மனிதனை லிபரேட்டட் பெர்சனாக மாற்ற முடியும். அப்ப இறந்தவர்கள் தொடர்ந்து அந்த அந்த சங்கிலி தொடர்பு அதை அருந்து போக வேண்டுமானால் பிதிர் வழிபாடு ரொம்ப முக்கியம். அது இப்ப செய்யணும். இப்ப வந்து மாமிசத்தை தவிர்க்கணும். அதனாலதான் புரட்டாசி மாசம் புலால் உண்ணக்கூடாது என்று வைத்தார்கள். அப்படிப்பட்ட நிலையில ஒரு வருடத்தில் செய்ய வேண்டிய தர்ப்பணங்கள் எத்தனை எத்தனை இருக்கு பாருங்க. மொத்தம் தொண்ணூற்று ஆறு நாட்கள்ல இவைகள்ல பதினாலு மண்வதி நாட்கள் அதில் செய்யணும். யுகாதி நாட்கள் நாலு, மாத பிறப்பு நாட்கள் பன்னெண்டு, அமாவாசை பன்னெண்டு, மகாலய பட்சம் ஆமா பதினாறு, வியாதிபாதம் பன்னெண்டு, வைத்திருதி பன்னெண்டு, அஷ்டகா நாலு, அன்வஷ்டகா நாலு, பூர்வேத்தி நாலு நாட்கள். இந்த நாட்கள்ல செய்யப்படும் தர்ப்பணத்தினால பித்திருக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைவாங்க. இதெல்லாம் என்ன புதுசா இப்பதான் கேட்கிற மாதிரி இருக்கு. அதனால நமது பித்திருக்களில் இடத்தில் நம்முடைய இறந்தவர்கள் பூமிக்கு வந்து நிற்பான், கண்ணுக்கு தெரியாம நிற்பான், வீட்டுக்குள்ளே வந்துருவான். அதனால இந்த பதினைந்து நாட்களும் அவர்களை குறித்து அவர்களுக்காக தீபம் ஏற்ற வேண்டும். வீட்டுல உயரமான இடத்துல யம தீபம் ஏற்றணும். தீபாவளிக்கு முதல் நாள் அந்த ராத்திரியில யம தீபம் ஏற்றணும். இப்ப உயரமான இடத்துல யம தீபம் ஏற்றால் அவர்கள் வந்து சாந்தம் அடைவார்கள். அவர்கள் பூமிக்கு வருவதற்குரிய இந்த இதுதான் நம்ம வீடு அப்படின்னு அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். அத்தகைய ஒரு ஆற்றல். அதனால பித்திருக்களுக்கு சிரத்தையோட நல்ல உயர்ந்த ஆடை, தீர்த்த பாத்திரம், சிராத்தத்திற்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி நடத்தினால் நம்மளுடைய விருப்பங்கள் நிறைவேறும். அதனால ஒரே நாளில் ஏராளமான பித்திருக்களுக்கெல்லாம் நாம சிரார்த்தத்தை தனித்தனியா செய்யும் போது சிரார்த்த உணவுகள் அவர்கள் பித்திருக்களுக்கு எப்படி போகும் அப்படின்னு கேட்டால், அந்த கோத்திரம், அந்த பெயர், அந்த தர்ப்பணத்தின் வழியாக அது மேல் உலகத்திற்கு செல்லும். இந்த மகாலய பட்சம் பதினைந்து நாட்களும் பித்திருக்களுக்கு தாகமும் பசியும் ஆ ஆ ஆன ஆத்மா அலையும். ஆமா, மிக அதிகமா இருக்கும். அதனால அவங்களுடைய அருளை பெறுவதற்காக இந்த பதினைந்து நாட்கள் உறவினர்கள் நாம் யாரும் இறந்து விட்டா நாம் சிரார்த்தம் செய்ய வேண்டாம்னு சாஸ்திரம் சொல்லுது. ஆனா பிறகு கட்டாயமாக நாம செய்யணும். அதனால அப்பா வகைக்கு செய்யணும், அம்மா வகை சொந்தத்துக்கும் செய்யணும். நண்பர்கள் யாராவது இறந்து போயிட்டா, குரு இறந்து போயிட்டாலும் அவர்களுக்கு செய்யணும். அதனால இப்படிப்பட்ட தர்ப்பணங்களை நினைவோடு நம்ம வைத்துக்கொண்டு பேர் குறிச்சு வச்சுக்கிட்டு நம்ம ஆத்து வாத்தியாரோ இல்லைன்னா நல்ல பிராமணால் தெரிந்தவளை அவாளை வச்சுட்டு பண்ணணும். இப்படி சாஸ்திரப்படி சிரார்த்த காரியங்கள் செய்கிறவங்களுக்கு விழாக்கள்ல ஈடுபடக்கூடாது. அதே போல தாய் தந்தையர்களுடைய இறந்த திதிகள் ஏதாவது விட்டு போயிருந்தால் இந்த காலகட்டத்தில் தாராளமாக செய்யலாம், அது அவங்களுக்கு எடுத்துக்கொள்வார்கள். அதனால வருஷ தேதி பண்றதே இல்லை, இந்த மாலையை பட்சத்தை மாத்திரமே செஞ்சுக்கிட்டே இருக்கிறது சில பேருக்கு பழக்கமாயிடுச்சு. அது தப்பு, அது ரொம்ப தப்பு. ஆமா, குடும்பத்தில் சன்னியாசம் வாங்கி சென்றவர்கள் இருப்பாங்க, போயிருப்பா அவன் எங்க போயிருப்பானே தெரியாது. அதனால அவங்களுக்கு துவாதசி அன்று இந்த மகாலய சிரார்த்தம் செய்யறது ரொம்ப நல்லது. இன்னைக்கு பரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கு செய்யக்கூடிய சிரார்த்தத்துக்கு ரொம்ப பவர் ஜாஸ்தி. அதே போல கோவில்ல செய்யலாம், குளங்கள் செய்யலாம், கடற்கரையில செய்யலாம். இந்த மாதிரி தர்ப்பணங்களுக்கு மிக சக்தி அதிகம். அதே மாதிரி வில்வ மரத்தடிகளை செய்யலாம். அதே போல என்ன வெள்ளருக்கு மரத்தடிகளை செய்யலாம். இரவு நேரத்தில் மின்மினி பூச்சிகள் எங்கே இரவு சுத்தி கொண்டிருக்கிறதோ அந்த இடங்கள்ல உங்க குலத்தில் அகால மரணம் அடைந்தவன், சூசைட் பண்ணவன், தூக்கு போட்டுக்கிட்டவன், லாரி ஆக்சிடென்ட்ல அடிபட்டு போனவன், இப்படி வியாதி வந்து கொள்ளை போனவர்கள் எல்லாரும் அவர்களுக்கு இந்த மலைய பட்சத்தை அன்னைக்கு வருவாங்க. அவங்களுக்காக சூரியனுடைய ஆற்றல் எங்க அதிகமா இருக்குன்னா வில்வ மரத்தடியில், வெள்ளருக்கு மரத்தடியில், அந்த மாதிரி இரவு நேரத்தில் மின்மணி பூச்சி கூட்டமா சுத்தும். அந்த இடத்தில் தேவர்கள், மகான்கள், யோகிகள், ஞானிகள், சன்னியாசிகள் அவங்கெல்லாம் வந்து அவங்க நல்ல நிலையை அடைந்த அந்த ஆத்மாக்கள் இறந்து போனவர்களுக்கு போய் அந்த உணவை கொடுக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. அதனால இறந்தவர்களுக்கு, அதுல அகால மரணம் அடைந்தவர்களுக்கு நம்ம திலகோமம் பண்றோமோ இல்லையோ, வருஷம் வருஷம் மாதம் மாதம் வர அமாவாசை அன்னைக்கு இந்த மாதிரி நம்ம தர்ப்பணம் பண்ண பண்ண அவர்களும் புண்ணியம் சேர்ந்து அவர்கள் மேல் உலகத்திற்கு போவாங்க. இவ்வளவு விஷயம் மாலைய பட்சத்துல உள்ள ஒளிஞ்சிருக்கு. அதனால நம்ம ஆலய
வாழ்க்கையில் எண்ணற்ற பிரச்சனைகள், திருமண தடை, உத்தியோகத்தில் பிரச்சனை, குழந்தைகளின் வேலை வாய்ப்பு பிரச்சனை, குழந்தை பாக்கியம், அதுபோன்ற பல்வேறுபட்ட குடும்ப உறவுகளில் ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் பித்ரு தோஷம், பித்ரு சாபங்கள், மாத்துரு சாபம் என்று பலவிதமான தோஷங்கள் இருக்கிறது. எல்லா தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய காலம்தான் இந்த மாலையபட்ச அமாவாசை காலம். இந்த வீடியோவை பார்த்து எல்லாரும் அதை நீங்கள் விரதத்தை கடைப்பிடிச்சு இதில் சொல்லியிருக்கக்கூடிய மகத்துவத்தை உணருங்க. மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப், Tamil surri sivam யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.